ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே நன்றி, இயேசுவே போற்றி, இயேசுவே ஆராதனை, இயேசுவே உமக்கே மாட்சி, இயேசுவுக்கே நன்றி, இயேசுவுக்கே நன்றி, இயேசுவுக்கே நன்றி.
உமக்கே மாட்சி. இயேசுக்கே நன்றி.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அரசர்கள் இரண்டாம் நூல் இருபதாம் அதிகாரம் ஆறு இறை வார்த்தைகள். அரசர்கள் இரண்டாம் நூல் இருபதாம் அதிகாரம். அந்நாட்களில் எசேக்கியா அரசர் நோயுற்று சாகும் தருவாயில் இருந்தார். ஆமோத்சின் மகன் இறைவாக்கினர் எசாயா அவரிடம் வந்து, ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார், நீர் உமது வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்தும், ஏனெனில் நீர் சாவினின்று பிழைக்க மாட்டீர் என்றார். எசாயா சுவர் பக்கமாய் முகத்தை திருப்பிக் கொண்டு ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே, நான் எப்படி உம் திருமுன் முற்றிலுமாக நம்பிக்கைக்குரியவனாக நடந்து கொண்டேன் என்பதையும் உமது பார்வையில் நேர்மையானதையே செய்தேன் என்பதையும் நினைந்தருளும் என்று வேண்டுதல் செய்து கதறி அழுதார். எசாயா அரண்மனை முற்றத்தின் நடுப்பகுதியை கடப்பதற்குள் ஆண்டவரது வார்த்தை அவருக்கு வெளியாயிற்று. நீ திரும்பி போய் என் மக்களின் தலைவனான எசேக்கியாவை நோக்கி, உன் தந்தை தாவீதின் கடவுளாகிய ஆண்டவர் கூறுவது இதுவே, உன் மன்றாட்டை கேட்டேன், உன் கண்ணீரையும் கண்டேன், இதோ உன்னை குணப்படுத்துவேன். இன்றைக்கு மூன்றாம் நாள் நீ ஆண்டவராகி எனது இல்லத்துக்கு செல்வாய். உனது ஆயுளுக்கு ஆயுளுக்கு இன்னும் பதினைந்து ஆண்டுகள் கூட்டுவேன். மேலும் உன்னையும் இந்நகரையும் அசீரிய மன்னனின் கையினின்று விடுவிப்பேன். என் பொருட்டும் என் ஊழியன் தாவீதின் பொருட்டும் இந்நகரை பாதுகாப்பேன் என்று சொல் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. இனி இவர்களே, கடவுளுடைய அருளை பாருங்கள். இறைவாக்கினர் எசேக்கியா இறக்கும் தருவாயில் இருக்கிறார். அந்த நிகழ்வை ஏற்று யோசித்து பாருங்கள். மன்னன் இறக்கும் தருவாயில் இருக்கிறார். இந்த நேரத்திலே, இந்த துன்பத்திலே எல்லா மனிதரும் எதை விரும்புவோம்? ஒரு நல்ல வார்த்தை யாரும் சொல்ல மாட்டாங்களா என்று நினைப்போம். ஒருவர் நோயுற்று இருக்கிறார் என்று சொன்னால் மருத்துவமனையிலோ வீட்டிலோ படுத்த படுக்கையாக இருக்கிறார், தன்னுடைய வாழ்க்கையின் இறுதி கட்டத்தில் இருக்கிறார். அவரை பார்த்து நீங்கள் அவ்வளோதான் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்?
ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படிதானா? இந்த மனுஷன் யாரா, நம்ம சாவுன்னு தெரியும், ஆனாலும் இந்த நேரத்தில் ஒரு நாலு நல்ல வார்த்தை சொல்ல தெரியாத அந்த மனுஷனுக்கு என்று நினைப்போம். இறைவாக்கினர் எசேக்கியா அந்த நிலையில் தான் இருக்கிறார். யாராவது ஒரு நல்ல வார்த்தை சொல்லிட மாட்டாங்கிறார். இறைவாக்கினர் எசாயா அங்கே வருகிறார். வருகிற பொழுது அரசர் எசேக்கியா என்ன நினைக்கிறார்? இந்த இறைவாக்கினர் ஆண்டவருடைய வார்த்தை எனக்கு கொடுப்பார், நான் நலம் பெற்றுக்கொள்வேன் என்று சொல்வார், ஆண்டவருடைய இல்லத்தில் நான் வாழ்வேன் என்று சொல்வார் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் இறைவாக்கினர் எசாயா அரசன் எசேக்கியாவை பார்த்து என்ன சொல்கிறார்? அவ்வளோதான் முடிஞ்சிச்சு, வாழ்க்கை முடிஞ்சிச்சு, நீ இறந்து போவாய் என்று சொல்வார். வேற எதையுமே சொல்லலை, நீ இறந்து போவாய், வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, எல்லாத்தையும் ரெடி பண்ணு, அடுத்த அரசனை ஏற்பாடு பண்ணு, எல்லா காரியத்தையும் செய்து முடி என்று சொல்வார். இனி இவர்களை எசேக்கியா அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அது எப்படி நான் ஆண்டவருக்கு முன்பாக நல்லவனாக வாழ்ந்திருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கை முழுவதும் நான் கடவுளுக்கு அர்ப்பணித்து இருக்கிறேன், ஆண்டவரே உன் முன்பாக நான் நேர்மையாக வாழ்ந்திருக்கிறேனே, மாசற்றவனாக இருந்திருக்கிறேனே, நான் இறந்து போகணுமா? நான் ஆண்டவர்கிட்டே கேட்பேன். இறைவாக்கினர் எசேக்கியா ஆண்டவரை பார்த்து சொல்கிறார், ஆண்டவரே என்ன இப்படி செஞ்சிட்டீல, என்னுடைய வாழ்க்கை முடிந்து விட்டது என்று சொல்லிவிட்டீரே, நான் இன்னும் வாழ வேண்டும், உம்மை புகழ வேண்டும், உமது ஆலயத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொல்லி இறைவாக்கினர் எசேக்கியா ஜெபிக்கிறார். இனி இவர்களே, அரண்மனையின் முற்றத்திற்கு செல்வதற்கு முன்பாகவே இறைவாக்கினர் எசாயாவுக்கு ஆண்டவருடைய வார்த்தை வழங்கப்படுகிறது. நீ திரும்பிச் செல், என்னுடைய மகன், என்னுடைய மக்களின் தலைவன் அரசன் எசேக்கியாவை பார்த்து சொல்வாயாக, இன்னும் உன்னுடைய வாழ்நாட்களில் பதினைந்து ஆண்டுகளை கூட்டுவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எந்த மனிதனை பார்த்து நீ இறந்து போவாய் என்று ஆண்டவர் சொன்னாரோ அதே மனிதனை பார்த்து ஆண்டவர் என்ன சொல்கிறார்? பதினைந்து ஆண்டுகளாக உன்னுடைய வாழ்நாட்களை கூட்டுவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்பிக்கையோடு சொல்வோம் ஹல்லேலூயா. கரங்கள் உயர்த்தி சொல்வோம் ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
இயேசுவே வாழ்க, இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி.
இயேசுவே வாழ்க. இயேசுவே நன்றி. இயேசுவே நன்றி.
இனி அவர்களே, ஆண்டவருடைய பார்வை பாருங்கள். உன்னுடைய வாழ்க்கை முடிந்து விட்டது என்று சொல்கிற ஆண்டவர் உடனடியாக சொல்கிறார், இல்லை, உன்னுடைய வாழ்க்கையினுடைய வாழ்நாட்களை பதினைந்து ஆண்டுகளாக கூட்டுவேன். இனி அவர்களே, இதே போன்ற ஒரு நிகழ்வு என்னுடைய வாழ்க்கையில் நான் அனுபவித்திருக்கிறேன். என்னுடைய தந்தையார் மிகச்சிறந்த மனிதர், இறை பக்தியாளர், கடவுள் மீது அதீதமான நம்பிக்கை கொண்டவர். எனக்கு கூட அந்தளவுக்கு கடவுள் மீது நம்பிக்கை இருக்கான்னு தெரியாது, என்னுடைய அப்பாவுக்கு அவ்வளவு நம்பிக்கை உண்டு. எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் ஆண்டவரை நினைத்து வழிபாடு செய்யாமல், நன்றி சொல்லாமல், ஜெபிக்காமல் செய்வதில்லை. அவ்வளவு ஒரு அர்ப்பணம் உள்ள மனிதர்.
இனி இவர்களே, அவர் கிட்டத்தட்ட பதினான்கு வயதிலேயே ஏர்பிடிக்க ஆரம்பித்தார். எங்கள் வீட்டில் பத்து பிள்ளைங்க, நான் எங்கள் வீட்டில் எட்டாவது, எனக்கு அடுத்து ரெண்டு பசங்க பசங்க இருக்காங்க. பத்து பிள்ளைங்க, பத்து பிள்ளைங்களை காப்பாற்ற என்ன செய்ய வேண்டியிருக்கும், நிறைய உழைக்க வேண்டியிருக்கும். எனவே ஏறத்தாழ பதினான்கு வயதிலே எங்கள் அப்பா வேலை செய்ய ஆரம்பித்தார். எங்களுடைய திருமணமான பிறகும் அந்த வேலையை தொடர்கிறது. மிக கடினமான உழைப்பாளி. எந்த அளவிற்கு உழைப்பாளி என்று சொன்னால், அவர் அதிகமாக உழுது மண்வெட்டி அந்த வேலைகள்லாம் செய்ததுனால குறுக்கில் இருக்கிற எலும்பு இருக்குல்ல, அது வந்து நல்லா தேய்மானம் அடைந்து விட்டது. இனிமேல் அவரை எதுவுமே செய்ய முடியாது, வாழ்க்கையினுடைய இறுதி கட்டத்திற்காக செல்ல வேண்டும் என்கிற அளவிற்கான உழைத்து விட்டார். நான் ஒரு முறை அவருடைய அப்பாவோடு காலையில் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். வயலிலே எங்கள் அப்பா உழுது கொண்டிருக்கிறார். திடீரென்று எங்கள் அப்பாவுடைய கூக்குரல் கேட்கிறது. என்ன என்று போய் பார்த்தா எங்கள் அப்பா அப்படியே ஏற்கலப்பையோட விழுந்து கிடக்கிறாங்க. மாடு ரெண்டுக்கும் கழுத்து என்ன செஞ்சிச்சு, நல்லா திருகிருச்சு. எங்கள் அப்பாவால் ஒன்றும் செய்ய முடியல, அப்படியே படுத்த அப்படியே மாதிரி பின்னி கொண்டு இருக்கிறார். அந்த நிலையில் என்ன செஞ்சாங்கன்னா, அவர் கையில் இருந்த அருவாவை வச்சு மாட்டினுடைய கழுத்தில் இருந்த க கயிறை வெட்டினார். மாடு ரெண்டும் விடுதலை ஆயிடுச்சு, கீழே விழுந்துட்டார். அப்போ எங்கள் அப்பா என்ன விட்டு சொல்றாங்க, ஓடி போய் அம்மாவே என்ன செய்ய கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் காட்டிலேருந்து எங்கள் ஊருக்குள்ளே போனால் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ஓடணும். ஓடுறேன். எங்கள் அப்பா அது வரைக்கும் அந்த வயக்காட்டில் தான் இருந்தாங்க. எங்கள் அம்மாட்ட சொல்லியாச்சு. அப்புறம் எங்கள் அம்மாவுடைய காப்பாற்றலாம் கூப்பிட்டு வந்தாங்க. அப்புறம் எல்லாம் சரியாச்சு. என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. ஒரு முறை எங்களுடைய அப்பாட்ட நான் சாமியாரான பிறகு தான் பேசி கொண்டிருக்கிற பொழுது எங்கள் அப்பா அந்த நிகழ்வை பற்றி என்னிடம் சொல்லி கொண்டிருந்தார். இனி இவர்களே, மருத்துவமனையில் சேர்க்கிற பொழுது மருத்துவர் சொன்ன வார்த்தை எங்கள் அப்பா அவருக்கு நல்லா தெரியும். வருவேல அவ்வளோதான், சரியா, எலும்பினுடைய முனைப்பகுதி நல்லா தேஞ்சிருச்சு, இனி நீ மம்பட்டி மம்பட்டி எடுத்தீங்கன்னா அவ்வளோதான் முடிஞ்சிச்சு என்று சொல்லிவிட்டார். அவர் சொன்ன உடனே எங்கள் அப்பாவால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இறைவக்கன் எசேக்கியாவை சொல்லி எங்கள் அப்பா ஜெபித்தாராம். இறைவக்கன் எசேக்கியாவை நீர் பதினைந்து ஆண்டுகள் கூட்டி கொடுத்தீரே, என்னுடைய பிள்ளைகள் இப்பொழுது தான் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவன் குருவானவராக, என்னுடைய தன் த அண்ணன் ஒருவர் அருள் சகோதரராக இருக்கிறார். ஒருவன் அருள் சகோதரராக படித்து கொண்டிருக்கிறான். அவன் அருள் சகோதரராவதை நான் பார்க்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கை முடிந்து விட்டது என்பதை நான் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எசேக்கியா அரசர் மட்டும் ஜெபம் பண்ணும்போது வாழ்க்கை முடிஞ்சிச்சின்னு சொன்ன பிறகு கூட பதினஞ்சு வயசும் கூட்டி கொடுத்தீங்களே, என்னுடைய பிள்ளைகள் வளர்வதை நான் பார்ப்பதற்கான ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கும் என்று சொன்னார். இனிவர்கள் இது நான் சின்ன வயசில் பள்ளிக்கூடம் படிச்சுட்டு இருக்கும்போது நடந்த நிகழ்வு. இப்போ எனக்கே முப்பத்தெட்டு வயசு ஆகுது. இன்றும் என்னுடைய அப்பா ஆரோக்கியமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். கடவுளுக்கு நன்றி. இயேசுவே வாழ்க, இயேசுவே வாழ்க, இயேசுவே வாழ்க.
இயேசுவே வாழ்க.
இனியவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையை, ஆண்டவருடைய நலம் தரும் வல்லமையை எந்த மனிதர் நம்புகிறாரோ அவர் வாழ்வை பெற்றுக்கொள்வார். என்னுடைய அப்பா வாழ்ந்து கொண்டிருக்கிறார், இன்னும் ஆரோக்கியமாக இருந்து கொண்டிருக்கிறார். நீ காலையில் எங்கள் அப்பாவை பார்த்து ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு வந்தேன். இனி அவர்களே, இப்படிப்பட்ட ஆரோக்கியமான வாழ்க்கையை எங்கள் அப்பாவுக்கு கடவுள் எப்படி கொடுத்தார்? அவர் நம்பினார்.
ஆண்டவர் மீது முழுமையான நம்பிக்கை வைத்தார். விவிலியத்தை சொல்லியிருக்கிறது, எசேக்கியா என்கிற ஒரு அரசனுக்கு வாழ்வு முடிந்த பிறகும் பதினைந்து ஆண்டுகள் கூட்டி கொடுத்தீரே ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையை நீ நீட்டி தாரும் என்று சொல்லி கேட்டார். நமக்கெல்லாம் பைபிளில் பல நேரங்களில் என்ன செய்யறது, வார்த்தைகள் நல்லா இருந்துச்சுன்னா வாசிக்கிறோம், அவ்வளோதான். அந்த வார்த்தையினுடைய வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்க்கிறோமா? இல்லை. அந்த வார்த்தையை முழுமையாக நம்புகிறோமா? இல்லை. இனி அவர்கள் யாரோ ஒருவர் ஜெபிக்கிறார், நமக்காக ஜெபித்துக் கொள்கிறார், நல்ல வார்த்தையை சொல்றார், கேட்டுக்கிறோம். ஆனால் அந்த இறை வார்த்தையை, அந்த விவிலியத்தில் இருக்கிற மாந்தர்களை, அவர்களுடைய நம்பிக்கையை நான் என்னுடைய வாழ்க்கையில் கடைபிடிப்பேன் என்று சொல்லி என்றாவது யோசித்திருக்கிறோமா? பல நேரங்களில் இல்லை. ஆனால் எந்த மனிதர் விவிலியத்தில் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை உண்மையானவை, அவை உயிருள்ளவை, அவை ஆற்றல் தருபவை என்று சொல்லி நம்பி தன்னுடைய வாழ்க்கையின் அதற்கு அர்ப்பணிக்கிறார்களோ, அதே போன்ற ஒரு தன்மையில் வாழ முயற்சி செய்கிறார்களோ, அவர்கள் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை உணர்ந்து கொள்கிறார்கள். இதற்கு நான் சாட்சி. இனி அவர்களே, இப்படிப்பட்ட அற்புதங்களை கொடுக்கிற ஆண்டவர் இதோ இந்த நற்கருணையில் நம் முன்பாக இருக்கிறார். நற்கருணையில் இருக்கிறார், உயிருள்ள ஆண்டவராக இருக்கிறார், உடலும் இரத்தமும் உள்ள மனிதராக இருக்கிறார், ஊனும் சதையும் கொண்ட ஆண்டவர் இவர் என்று சொல்லி எபிரேயருக்கு திரு எழுதப்பட்ட திருமுகத்தினுடைய ஆசிரியர் சொல்கிறார். இனியவர்களே, இந்த அற்புதமான ஆண்டவர் நம்மோடு இருக்கிற பொழுது நாம் எதற்கு கவலைப்பட வேண்டும்? வாழ்க்கை முடிந்து விட்டது என்று சொன்ன எசேக்கியாவிற்கு தான் பதினைந்து ஆண்டுகள் கூட்டி கொடுக்கப்பட்டது. நம்முடைய வாழ்க்கையிலும் பல நேரங்களில் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு என்கிற நிலைமை நமக்கு ஏற்பட்டுச்சு. அவ்வளோதான், இதுக்கு மேலே வாழ்ந்து என்ன செய்ய முடியும் என்று நாமே நினைத்திருப்போம். நம்மை சார்ந்திருக்கிறவர்களாம் விழுந்துட்டான், முடிஞ்சிச்சு, அவன் வாழ்க்கை முடிஞ்சிச்சு, இனி நம்ம தான் பெரிய ஆளு, அவனுடைய வாழ்க்கை அவ்வளவுதான் என்று நினைத்திருப்பார்கள். நாமே நம்முடைய வாழ்க்கையை நினைத்து கவலைப்பட்டு இருப்போம். அப்படிப்பட்ட இருண்ட சூழ்நிலையில் கூட எந்த மனிதர் ஆண்டவரை நம்புகிறாரோ அவர் அந்த இடுக்கணிலிருந்து விடுவிக்கப்படுவார். இது உண்மை, இது சத்தியம். இனி அவர்களே, விவிலியத்தில் பார்க்கிறோம், தொடக்க நூல் பதினெட்டாவது அதிகாரம், சரி தொடக்க நூல் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஒன்பதாவது வார்த்தையிலிருந்து நாம் பார்க்கிறோம். ஆகார் அவருடைய மகன் இஸ்மயேலோடு வெளியேற்றப்படுகிறான். அவர்கள் பாலை நிலத்துக்கு கொண்டு போ போய் கொண்டிருக்கிற பொழுது அவர்கள் கொண்டு போன உணவெல்லாம் காலியாகிருச்சு, தீர்ந்து போய்விட்டது, தண்ணீரும் இல்லை. அப்பொழுது பதினைந்தாவது இறைவார்த்தையில் பார்க்கிறோம், எல்லாம் தீர்ந்த பிறகு மகன் இறந்துதான் போகிறான் என்பதை அறிந்த அவருடைய தாய் ஆகார் என்ன செய்கிறார்? ஒரு முட்புதரிலே தன்னுடைய மகனை வைத்து விட்டு சொல்கிறார், தூரமாக ஓடி போய் அழுகிறார், என்னுடைய மகன் சாகத்தான் போகிறான், என்னுடைய மகன் சாக போகிறானே, என்னுடைய கைகளால் என்னுடைய கண்கள் முன்பாக என்னுடைய மகன் சாவதை என்னால் பார்க்க முடியாது என்று சொல்லி ஒரு அம்பு எரிகிற தூரம் என்று சொல்லுவாங்க. ஒரு அம்பு இழுத்து எறிஞ்சால் எவ்வளோ தூரம் போகும், அவ்வளோ தூரம் ஓடிட்டாங்க. என் பையன் சாகிறதை என்னால் பார்க்க முடியாது, ஓடிட்டாங்க.
அங்கு சென்று அழுது கொண்டு இருக்கிறார், ஒப்பாரி வைக்கிறார், என்னுடைய மகன் சாக போகிறான். நானும் அந்த குழந்தையை கேட்டேன், என்னுடைய தலைவர் ஆபிரகாம் அல்லவா அவருடைய மனைவிக்காக இந்த குழந்தை எனக்கு கொடுத்தார், நான் அவருக்காக அல்லவா அந்த குழந்தையை பெற்றுவிட்டேன். ஆனால் இப்பொழுது இந்த குழந்தையோடு நான் துரத்தப்பட்டு விட்டேனே, துரத்திய நேரத்தில் எந்த குழந்தையை நான் பெற்றெடுத்தேனோ அந்த குழந்தை என் கண் முன்பாக சாக கிடக்கிறது, இதை நான் பார்க்க சகியே என்று சொல்லி ஓடிக்கொண்டு அழுது கொண்டிருக்கிறார். இனி இவர்களே, விவிலியம் சொல்கிறது, ஆகார் என்று வானத்திலிருந்து வானதூதர் கூப்பிடுகிறார், அஞ்சாதே, ஏனெனில் கிடத்தி இருக்கிற இடத்திலிருந்து பையனின் அழுகுரலை கடவுள் கேட்டருளினார். உன் பையனை தூக்கிவிடு, அவனை உன் கையில் பிடித்துக்கொள், அவனிடமிருந்து மிக பெரிய இனம் ஒன்றை ஏற்பாடு செய்வேன் என்கிறார் ஆண்டவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எப்படி எசேக்கியா அரசன் வாழ்க்கை முடிந்து விட்டது என்று சொல்லும் போது அவன் சுவர் பக்கமாக திரும்பி ஆண்டவரே என்று அழுகிற பொழுது அவனுடைய அழுகுரல் ஆண்டவரை எட்டியதும், அதுபோல ஆகார் தன்னுடைய மகனை தூரை போட்டுவிட்டு ஓடி போகிறார். மகனுடைய கூக்குரல் ஆண்டவருக்கு கேட்கிறது. மகனுடைய கூக்குரல் எனக்கு கேட்டுச்சுன்னா, என் மகன் சாகுகிற பொழுது அந்த அழுகுரல் எனக்கு கேட்டுச்சுன்னா என்னால் தாங்கிக் கூட முடியாதுன்னு சொல்லி தாய் அம்பு எறிகிற தூரம் ஓடி போய்விட்டார், தூரமாக போய்விட்டார். மகனுடைய குரல் தாய்க்கு கேட்கவில்லை, தாயினுடைய குரல் மகனுக்கு கேட்கவில்லை. அவ்வளவு தூரத்தில் இருக்கிறார்கள். ஆனால் எங்கோ இருக்கிற ஆண்டவர் பையனுடைய கூக்குரலை கேட்டவனுக்கு சுகம் கொடுக்க மட்டும் செய்யவில்லை, அவனிடமிருந்து எந்த மனிதன் எந்த குழந்தை இறக்க போகிறதோ அந்த நிலையில் இருக்கிற குழந்தையிலிருந்து மிக பெரிய இனம் ஒன்றை உருவாக்குகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
இனியவர்களே, வாழ்க்கை முடிந்து விட்டது என்று நினைக்கிறீர்களா? நீங்கள் அச்சப்பட வேண்டாம், நீங்கள் பயப்பட வேண்டாம், நீங்கள் குழம்பி போக வேண்டாம். ஏனென்றால் ஆண்டவர் மிக பெரிய ஆற்றலை அந்த நிலையில் உங்களுக்கு கொடுப்பார். என்னுடைய வாழ்க்கை முடிந்து போகிறது என்ற நிலையில் யாரெல்லாம் வருந்துகிறார்களோ அந்த நிலையிலிருந்து ஆண்டவர் அவர்களை மிக பெரிய உயரத்துக்கு உயர்த்துவார். ஏனென்றால் ஆண்டவர் நம்பிக்கைக்கு உரியவர். ஆண்டவர் நம்பிக்கைக்குரியவர், அவர் இதை செய்வார். இனி இவர்களை இப்படியாக விவிலியத்தில் பல இடங்களில் நாம் பார்க்கிறோம். எகிப்திலிருந்து இஸ்ராயேல் மக்கள் விடுதலை பெறுகிறார்கள். கிட்டத்தட்ட நானூறு ஆண்டுகள், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, நானூறு ஆண்டுகளாக இஸ்ராயேல் மக்கள் அடிமைகளாக இருக்கிறார்கள். அந்த அடிமை நிலையிலிருந்து அவர்கள் விடுவிக்கப்படுகிறார்கள். விடுவிக்கப்பட்ட பிறகு அவர்கள் என்ன செய்றாங்க? பாலும் தேனும் பொழிகிற கானான் நாட்டில் சென்று நான் மகிழ்ச்சியாக வாழ்வோம் என்று நினைத்து என்ன செய்றாங்க? எகிப்தியரை கொள்ளையடித்து அவருடைய பொன்னையும் நகையும் பெற்றுக்கொண்டு ஆடு மாடுகளை கொண்டு பெருங்கூட்டமாக சென்று கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப சந்தோஷமா நானூறு வருஷமா அடிமைத்தனத்தில் இருந்துட்டு திடீர்னு விடுதலை கிடைச்சி எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். இது எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, திடீர்னு விடுமுறை விடுறாங்க ஸ்கூலில். கா முழுவாண்டு பரீட்சை முடிஞ்சு விடுமுறை பெற்றாங்கன்னா பசங்க என்ன செய்வாங்க? புக்கத்துக்கு எரிவான், எங்கே கிடக்குனே தெரியாது. தாறுமாறாக ஓடுவான், சாடுவான், கத்துவான், கதறுவான். அப்படி தானே ரொம்ப சந்தோஷமாக இருப்பான். ஒரு சாதாரண பள்ளிக்கூடத்தில் ஆண்டு பரீட்சை முடிஞ்சாலே ஒரு பையனுக்கு இவ்வளோ பெரிய சந்தோஷம்னா, நானூறு ஆண்டுகளாக அடிமை தனத்தில் இருந்த மக்கள் எவ்வளவு சந்தோஷமாக போயிருப்பாங்க. சாப்பாடே இல்லை, ஆனால் நாங்கள் பாலும் தேனும் பொழிகிற கானான் நாட்டுக்கு போகிறோம். எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம், எவ்வளோ பெரிய சந்தோஷம். சும்மா போகலை, எகிப்தியரை கொள்ளடிச்சிட்டு போகிறோம், சும்மா போகலை, ஆடு மாடெல்லாம் பற்றிட்டு போகிறோம், சும்மா போகலை, பெருங்கூட்டமாக போகிறோம். எவ்வளோ சந்தோஷமாக போயிருப்பாங்க. ஆனால் பாருங்கள், எந்த பார்வோன் மன்னன் போங்கன்னு சொன்னானோ அவன் மிகப்பெரிய படைகளை கொண்டு மக்களை பின்தொடர்கிறான். தப்பிச்சு ஓடலாம் பார்த்தா முன்னாடி செங்கடல் போச்சு. நானூறு வருஷம் அடிமையாக இருந்தாலும் நான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன், என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. முன்னாடி போனால் கடலில் விழுந்து சாகணும், பின்னாடி ஓடினா பார்வோனுடைய படைகளில் சிக்கி சாகணும், வாழ்க்கையே இல்லை என்று சொல்லி ஓ என்று கத்தி கதறுகிறார்கள். இனி இவர்களே, மோசே, நீங்கள் அழாதீர்கள். எப்படி அழாமல் இருக்க முடியும்? இவ்வளோ பெரிய சிக்கலில் மாட்டி விட்டீரே, முன்னாடியும் பிரச்சனை, பின்னாடியும் பிரச்சனை, சைட்லையும் ஓட முடியாது, முடிஞ்சிச்சு எங்களுடைய வாழ்க்கை, எங்களுடைய வாழ்க்கை முடிந்து போயிட்டுன்னு சொல்லி நாங்கள் அழுகிற பொழுது அழாதீர்கள் என்று சொல்கிறேன், எப்படி இருக்க முடியும் என்று நினைக்கிறார். ஆனால் கடவுள் சொல்கிறார், இன்று நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனிமேல் காண மாட்டீர்கள். ஆண்டவரே உங்களுக்காக போரிடுவார். இனி இவர்களை நடந்தது என்ன? செங்கடல் இரண்டாக பிரிந்து எந்த கடலுக்குள் மூழ்கி இறப்போம் என்று இஸ்ரேல் மக்கள் நினைத்தார்களோ, வாழ்க்கை முடிஞ்சிருச்சியா என்று நினைத்தார்களோ, அந்த செங்கடல் இரண்டாக பிளந்து வாழ்க்கை முடிந்தது என்று நினைத்த நேரத்தில் ஆண்டவரை நோக்கி மன்றாடிய மக்கள் அந்த துன்பத்தின் வழியாக செங்கடல் வழியாக கடந்து சென்றார்கள். எவர் ஒருவர் தங்களுடைய தைரியத்தின் மீது தங்களுடைய வல்லமை மீது நம்பிக்கை வைத்து செங்கடலுக்குள் நுழைந்தார்களோ அந்த பார்வோனுடைய படை முழுவதுமாக அழிந்தது. செங்கடல் நம்மை சூழ்ந்து கொண்டாலும் சிலுவையின் நிழலுண்டு. செங்கடல் நம்மை சூழ்ந்து கொண்டாலும் சிலுவையின் நிழலுண்டு. பாடிடுவோம், துதித்திடுவோம், பாதைகள் கிடைத்து விடும். பாடிடுவோம், துதித்திடுவோம், பாதைகள் கிடைத்து விடும். நன்றியால் நம் இயேசுவை நாவால் என்றும் பாடு. நன்றியால் துதி பாடு.
இனியவர்களே, எந்த மனிதர் ஆண்டவரை நம்புகிறார்களோ, வாழ்க்கை முடிந்து போகிறது என்ற நிலை வந்தாலும் யார் ஆண்டவரை நம்புகிறார்களோ அவருடைய வாழ்க்கை புதிய அத்தியாயத்தை, புதிய வாழ்க்கை தொடங்கும். யாயிர் பனிரெண்டு வயதான தன்னுடைய மகள் இறக்கும் தருவாயில் ஆண்டவரை நோக்கி போகிறார். ஆண்டவரே, என்னுடைய மகள் சாகும் தருவாயில் இருக்கிறார், நீர் வந்து சுகம் கொடுப்பீராக என்று சொல்கிறார். இயேசு அவருக்கு சுகம் கொடுப்பதற்காக சென்று கொண்டிருக்கிற பொழுது என்ன நடக்கிறது? சிறுமி இறந்து விட்டாள் என்ற செய்தி சொல்லப்படுது. ஆகாருடைய மகன் இறக்கவில்லை, இறை அரசன் எசேக்கியா இறக்கவில்லை. இருவரும் சாவினுடைய இறுதியில் நின்றார்கள். அவர்களுக்கு கடவுள் வாழ்வு கொடுத்தார். ஆனால் யாயிருடைய மகள் இறந்து விட்டாள். இறந்து விட்டாள் என்று சொன்னபொழுது கூட யாயிர் கலங்கவில்லை. இயேசு சொல்லுகிறார், அஞ்சாதீர், நம்பிக்கையை மட்டும் விடாதீர் என்று சொன்னார். இனியவர்களே, மகள் இறந்து விட்டாள் என்று தெரிந்த பிறகும் கூட யாயிர் இயேசுவை நம்பினார். மகள் இறந்து விட்டாள் என்று தெரிந்த பிறகும் கூட யாயிர் இயேசுவை நம்பினார். எனவே இறந்த மகள் உயிர் பெற்றார். வாழ்வின் இறுதி நிலையில் இருப்பவர்கள் மட்டுமல்ல, இறந்த நிலையில் இருந்தாலும் யார் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்வார்களோ அவர்கள் வாழ்வை பெற்றுக்கொள்வார்கள், உயிர்ப்பை பெற்றுக்கொள்வார்கள், உன்னதத்தை பெற்றுக்கொள்வார்கள். முழந்தாள் படியிடுவோம். இயேசுவே, நாங்கள் உம்மை நம்பி வருகிறோம், எங்களை குணப்படுத்தும் என்று சொல்லுவோம். கண்களை மூடுவோம். நம்பி வந்தேன் இயேசுவே, என்னை குணப்படுத்தும் என்று சொல்வோம்.